வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு மார்ச் 8ஆம் தேதி இன்டர்நேஷ்னல் உமன்ஸ் டே எல்லாருக்கும் தெரியும். உலக பெண்கள் தினம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலை அவர்கள்ட்ட இது குறித்து கேள்வி எழுப்பும்போது 365 நாட்களும் பெண்களை வந்து புகழணும், பாராட்டணும். 365 நாளும் பெண்கள் தினம் தான். அது என்ன வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் பாராட்டுறது? இது வெஸ்டர்ன் கல்ச்சரு, அவங்க வந்து உள்ள வந்து புகுத்துனது இது. நம்ம இந்திய பாரம்பரியத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. கடவுள்களில் இந்து கடவுள்கள் ஏராளமான இந்து கடவுள்கள் இருக்காங்க அப்படின்னா அதில் 90% மேலே பெண்களை தான் கடவுளாக வச்சு இந்து மக்கள் வந்து வழிபாடு நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி ஒரு பக்கம் வைரலாக ஷேர் ஆகுது. இப்போ ஆனாலும் இருந்தாலும் இந்த மார்ச் 8 அப்படிங்கிறத ஓப்பனாக வெளிப்படையாக பாராட்டுறதுக்கான ஒரு நாளாக வந்து நம்ம கருதலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் தினத்தை முன்னிட்டு மத்திய அரசாங்கம் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு தெரியுமா? சிலிண்டருடைய விலை 100 ரூபாய் வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து பார்க்குறோம். இப்போ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் பெரிய ஒரு வாழ்த்து நன்றிகளை வந்து தெரிவிக்கிறாங்க. இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் திமுக, காங்கிரஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, எலெக்ஷன் வரப்போதில் அதனால தான் இந்த அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் விமர்சனம் முன்வைக்கப்படுது. நம்ம தேடி பார்க்கும்போது இது வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து கிடையாது. சிலிண்டர் விலையை வந்து குறைக்கிறது இது ஃபர்ஸ்ட் வாட்டி கிடையாது. ஆகஸ்ட் மாதம் 2023 ஆல்ரெடி 200 ரூபாய் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த உஜ்வாலா பயனாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு 300 ரூபாய் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. எப்போ? 2023 ஆகஸ்ட் மாதத்திலேயே இதை வந்து மத்திய அரசாங்கம் அறிவிச்சாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது முறையாக அறிவிச்சிருக்காங்க. 2023 எந்த நாள் அப்போ அறிவிச்சாங்க அப்படின்னா, அந்த ராக்கி கட்டுவாங்க பார்த்தீங்களா, ரக்ஷாபந்தன் அன்னைக்கு வந்து அறிவிச்சாங்க 2023. இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் உமன் டே அன்னைக்கு, உமன்ஸ் டே அன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசாங்கம். எப்படியும் அறிவிக்கிறாங்களே, திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக என்ன சொன்னாங்க, சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ வரைக்கும் நீங்க நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இதை ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல பாஜக ஒரு புதிய ஒரு போராட்டத்தை வந்து நேற்று நடத்தியிருக்காங்க. என்ன போராட்டம் தெரியுமா? திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வாழைப்பழம் வழங்கக்கூடிய போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. திமுக சமீப காலமாக வடை போராட்டம், மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து வடை சுடக்கூடிய போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. ஏன்னா மத்திய அரசாங்கம் வாயாலேயே வடை தான் சொல்றாங்க, ஒன்றும் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது திமுகவுடைய குற்றச்சாட்டா இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் தேர்தல் வாக்குறுதியாக இந்த சிலிண்டர் விலை குறைப்பு குறித்தெல்லாம் தேர்தல் வாக்குறுதி கொடுக்கல, இருந்தாலும் மக்களுடைய நலனுக்காக அவர் இதை செஞ்சிருக்காரு. ஆனால் நீங்க வாக்குறுதி கொடுத்து இன்னும் நிறைவேற்றல, சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் அதை கொடுக்கல, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு இருக்கு பார்த்தீங்களா அதை பண்ணலை, மாணவர்களுடைய கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொன்னீங்க அதை நிறைவேற்றலை, நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க அதை பண்ணலை, காளைகள் வளர்க்குறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு 1000 ரூபாய் வந்து மாதம் மாதம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொன்னீங்க, எதையும் நிறைவேற்றலை. அப்போ யார் வாயாலே வடை சுடுறது, திமுகவா பாஜகவா அப்படின்னு சமீப காலமாக இதற்கு பாஜக கவுண்டர் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வாழைப்பழம் தரக்கூடிய போராட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, வாக்குறுதி கொடுக்கும்போது இது மாதிரி ஒரு பெரிய ஒரு விருந்து வந்து நாங்கள் தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வாக்குறுதியை நிறைவேற்றலை. இது எப்படி இருக்குது அப்படின்னா, சாப்பாடே போடாமல் வெறும் கடைசியில் வாழைப்பழத்தை கொடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. அப்போது 2023 ஆகஸ்ட் மாதத்தில் 200 ரூபாய் மானியம், இப்போ வந்து 100 ரூபாய் மானியம். இப்போ இந்த 100 ரூபாய் மானியம் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்போ இருந்து அமலுக்கு வருது அப்படின்னா அடுத்த ஃபினான்சியல் இயர் வந்து ஸ்டார்ட் ஆகுதுல 2024 ஏப்ரல் 1லேருந்து இது அமலுக்கு வருது. 100 ரூபாய் மானியம் அப்படிங்கிறது அமலுக்கு வருது. அப்போ லாஸ்ட் ஒரு 7-8 மாசத்துல 300 ரூபாய் சிலிண்டருக்கு மானியமாக மத்திய அரசாங்கம் இப்போ அறிவிச்சிருக்காங்க, வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து சிலிண்டர். பெட்ரோல் டீசலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி 2 முறை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டி வந்து தீபாவளிக்கு முதல் நாள் தீபாவளி பரிசு அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் டீசல் மீதான அந்த கலால் வரி வந்து குறைக்கப்பட்டுச்சு. பிறகு சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் இன்னொரு முறை வந்து குறைக்கப்பட்டுச்சு. ஒரு புள்ளி விவரம் படி பார்த்தீங்க அப்படின்னா 600 நாட்கள் ஆயிருச்சான். லாஸ்ட் 2022 தான் மே மாசத்துல தான் பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்வை நம்ம பார்த்தோம். 600 நாட்களாக பெட்ரோல் டீசல் மீதான அந்த விலை இன்னும் உயர்த்தப்படலை அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது ஒரு டிபேட்டு, 2014 சிலிண்டருடைய விலை வந்து 400 ரூபா தான் இருந்துச்சு. இப்போ வந்து 800 900 இந்த மானியம் வழங்கப்பட்டுச்சுன்னா 800லேருந்து 850க்குள்ள சிலிண்டருடைய விலை வந்து விற்பனையாகும். அப்போ 400 ரூபா இருந்தது, இப்போ வந்து 800 ரூபா ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. 400 ரூபாலாம் இல்லைங்க. 2014 ஜனவரி மாதத்தில் ஆல் இண்டியா ரேடியோ யாரோடது? மத்திய அரசாங்கத்தோடது. 2014 ஜனவரி 1ஆம் தேதி ஆல் இண்டியா ரேடியோ அப்போ சிலிண்டருடைய விலை எவ்வளோக்கு விற்பனை செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா டெல்லியில் 1241 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுச்சு. மும்பையில் 1264, கொல்கத்தாவில் 1270, சென்னையில் 1234. இதுதான் ஃபேக்ட், வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 2014 ஜனவரி 1ஆம் தேதி இதுதான் விலை. இப்போ 2024 இப்போ விலை எவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட 800 ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அப்போது சும்மா எதுக்கெடுத்தாலும் குற்றச்சாட்டை முன்வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா டெஃபினட்டாக இது மாதிரியான புள்ளி விவரங்களை நம்ம கொடுத்து தான் ஆகணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பெரிய விவாதம் என்னன்னா, கரெக்டாக மகளிர் தினம் அன்னைக்கு இது மாதிரி சிலிண்டருடைய விலையை வந்து குறைச்சிருக்காரு, 100 ரூபா குறைச்சிருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, மோடி பெண்கள் அப்படின்னாலே அடுப்பங்கரை சமையல் அறையில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரா, சமயக்கட்டுக்குள்ளே தான் பெண்கள் இருக்கணும்னு சொல்ல வராரா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பிம்பத்தை கட்டமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சரி ஒரு கேள்வி, குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படிங்கிறது எதுக்காக கொடுக்கப்படுது? தமிழக அரசாங்கம் கொடுக்குறாங்க. குடும்ப தலைவன்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே, ஏன் குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய்?
இதை கேட்டால் என்ன விளக்கம் கொடுப்பாங்க? குடும்ப தலைவனுக்கு கொடுத்தா அது வந்து மதுபான கடை, டாஸ்மாக்கு இதில் வந்து போயிடும். குடும்ப தலைவிகள் தான் ஃபேமிலியை கரெக்டாக வந்து மேனேஜ் வந்து பண்ணுவாங்க, வரவு செலவெல்லாம் கரெக்டாக வந்து பார்ப்பாங்க. குடும்ப தலைவிக்கு கொடுக்கறது டெஃபினட்டாக குடும்பத்தில் வந்து அது வந்து இன்வெஸ்ட் ஆகும். இதுவே குடும்ப தலைவனுக்கு கொடுத்தா அது வந்து டாஸ்மாக் மூலமாக போகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே இப்போ சிலிண்டருக்கு மானியம், மகளிர் தினத்தை முன்னிட்டு மானியம் வந்து அறிவிக்கப்படுறது. அது குடும்ப தலைவிகளுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி தானே. குடும்ப தலைவிகள் வரவு செலவை பார்க்கும்போது மேனேஜ் வந்து பண்ணும்போது 100 ரூபாய் மானியம் கிடைக்குது, கரெக்டாக மகளிர் தினத்தன்னைக்கு அதை வந்து ஒரு கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அது வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. இப்போ மட்டும் பெண்கள் அப்படின்னாலே சமயக்கட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு நினைக்கிறாரா மோடி அப்படின்னு எதுக்காக வித்தியாசமாக உருட்டுறீங்க அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. பெண்கள் சமயக்கட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு பாஜக நினைக்குதா அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறாங்க. பாஜக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அரசாங்கம் 33% ரிசர்வேஷன் மசோதாவை வெற்றி அடைய வச்சிருக்காங்க, சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மேபி 2029 பாராளுமன்ற தேர்தலில் அந்த சட்டம் வந்து அமலுக்கு வரும். என்ன சட்டம் தெரியுமா? பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு. பெண்கள் 33% இடங்களில் பெண்கள் தான் போட்டியிடணும் அப்படிங்கிற மசோதாவை யார் கொண்டு வந்திருக்கிறது? பாஜக அரசாங்கம் தான் கொண்டு வந்திருக்காங்க. வெற்றி அடைஞ்சிருக்கு அந்த மசோதா. இது ஒரு பக்கம் அப்படின்னா நிறைய திட்டங்களும் பெண்கள் அவங்க வந்து ஒரு ஆண்டர்பிரனராக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்களையும் அவங்க செயல்முறைப்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவர்கள் மற்றும் பெண்கள் அவங்க வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா மிக குறைந்த அளவில் அவங்களுக்கு வட்டி விகிதத்தில் கடன் உதவி வழங்கப்படுறது. ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு மிக குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வந்து கொடுக்கறது. 10 லட்ச ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் கடன் வந்து வழங்கப்படுது. பெண்களுடைய அந்த முன்னேற்றத்துக்காக, பெண்கள் சுய ஒரு வேலை வந்து தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த உதவிகள் வந்து வழங்கப்படுது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தை கூட நம்ம பார்க்குறோம். ஏன் இன்னைக்கு எடுத்துக்கோங்க, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்க பார்த்தீங்களா, ராஜ்யசபால எம்பிக்களை வந்து நாமினேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. இன்னைக்கு ஒரு சுதாமூர்த்தி அப்படிங்கிற ஒருத்தங்க, ஒரு பெண்மணி வந்து எம்பியாக, நியமன எம்பியாக வந்து இப்போ செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ பெண்களுடைய முன்னேற்றத்துக்கும் நிறைய திட்டங்களை வந்து மத்திய அரசாங்கம் செயல்முறைப்படுத்திக்கு இருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதனால எல்லாத்துலேயும் அரசியல் பண்ணாமல் நல்ல விஷயங்களை பாராட்டணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத வாக்குறுதியே கொடுக்காம நிறைவேற்றிருக்காங்களே, அதுதான் ரொம்ப முக்கியம். நான் வந்து ஜெயிச்சா இதெல்லாம் வந்து நிறைவேற்றுவேன், இந்த வாக்குறுதியை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தாம வாக்குறுதியை கொடுக்காம நிறைவேற்றுறது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம்.
நன்றி, ஜெய் ஹிந்த்.